பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ஆதிபராசக்தி பாலய மாம் ஆதிபராசக்தி பாலய மாம் அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ஆதி பரா ி பாலயமா திரிபுனஸ்வரி ராஜரஜேஸ்வரி திரிபுவனஸ்வரி ராஜரஜேஸ்வரி ஆனந்த ரூபிணி பாலையமா ஆனந்த ரூபிணி பாலயமா பரமானந்தூபிணி பாலயமா அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ஆதி பராசக்தி பாலைய அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ஆதி பராசக்தி பாலைய त्रिभुवनेश्वरि राजरी त्रिभुवनेश्वरि राजरजेश्वरि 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 त्रिभुवनेश्वरि राजराजेश्वरि आनन्दरूपिणी पालय आनन्दरूपिणी पालय பரமானந்த ரூபிணி மாம் அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி அம்ப பரமேஸ்வரி அகிலாண்டேஸ்வரி ஆதி பராசக்தி பாலய ஆதி பராசக்தி பாலய अंब परमेश्वरी अखिलांडेश्वरी पराशक्ति पालय त्रिभुवनेश्वरी राजेश्वरी त्रिभुवनेश्वरी राज